ஸோ உங்கள் வீட்டில் வந்துட்டு சாப்பிடாமே வந்துட்டு அனுப்ப மாட்டாங்க வந்தவங்கள. அதே மாதிரி எங்களோட Kalaignar TV யும் நாங்கள் வந்து வெறுமை அனுப்ப மாட்டோம். ஸோ நம்ம ஷோ என்னென்னா, ஒவ்வொரு ஊருக்காக போயிட்டு அங்கே வந்துட்டு என்ன ஸ்பெஷல் டிஷ்ஷோ அதை அங்கே சமைச்சு சாப்பிட்டு கற்றுக்கிட்டு இங்கே வந்து சமைச்சு உங்களுக்காக ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. So we have some special dish for you. எங்கள் ஷெஃப் தீனா வந்துட்டு ஒரு ஊருக்கு போய் சமைச்சிருக்காங்க ஒரு ஸ்பெஷல் டிஷ். நீங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு அது எந்த ஊருன்னு சொல்லணும் அண்ட் அந்த டிஷ் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லணும்.
ஓ வாவ், இவ்வளோ திக்காக இருக்கு. Thank you. Okay okay, thank you. பரோட்டானா மலபார் பரோட்டா.
இல்லை, இது தமிழ்நாடுக்குள்ளே இருக்கிற ஒரு இடம்தான்.
மதுரையா?
ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டீங்க.
ஸ்வீட்டும் அதே இடமா?
அது சொன்னால் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. நீங்கள் இது மட்டும் சொல்லுங்க.
அப்போ thoothukudi தானே? thoothukudi தானே?
கரெக்ட்.
ஓகே.
செம்ம இருக்கு இந்த parotta especially. Too good.
Like hogging
Yeah.
நீங்கள் thoothukudi யில் ஷூட் பண்ணியிருக்கீங்களா?
எஸ், thoothukudi கோயில்லாம் போயிருக்கேன்.
ஓகே.
thoothukudi அவுட்ஸ்கர்ட்டில் ஷூட் பண்ணியிருக்கேன். அப்பா நிறைய ஷூட் பண்ணியிருக்காங்க ஆஃப்கோர்ஸ். பட் நான் கோயில் நிறையா அந்த சைட் போயிருக்கேன்.
ஓ, ஸோ நீங்கள் ரொம்ப ரிலீஜியஸான பர்சனா?
அது ஆஃப்கோர்ஸ். ஸோ அதனால் ரிலீஜியஸாக போகும்போது பொதுவாக நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன். பட் இது நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே.
ஆக்சுவலி இந்த பரோட்டா ரொம்ப நல்லா ஆச்சு சாப்பிட்டு.
Yeah.
இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த ஸ்வீட் ட்ரை பண்ணணும்.
Just take one.
சின்ன piece.
சின்ன piece.
It's like Harry Potter sorting hat. <laughs>
<laughs> That macaron is completely different. இது thoothukudi macaron.
This is Thoothukudi macaron?
So you went shot the சாப்பிடவே இல்லையா?
யாரும் சொல்லல. So soft. Super good.
So உங்களுக்கு thoothukudi யோட ஏதாவது மெமரிஸ் அந்த மாதிரி ஷூட் பண்ணும்போது இருந்துச்சு?
என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ஃபிலிம். அண்ட் அப்போ எனக்கு தமிழ்னா ஒரு லைக் லாங்குவேஜான ஒரு லைக் ஒரு பயம், because and it was very hot. I remember we were shooting in May.
O யா, ரொம்ப சூடாக இருக்கும்.
<laughs>
ஸோ இந்த டோட்டலாக இந்த ஃபுட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
Lovely.
Super. இந்த பரோட்டா அந்த கிரேவி சூப்பர்.
Yeah.
ஆமாம், PARCEL பண்ணிடலாமா?
Super combination.
Chef Deena தான் இதெல்லாம் வந்துட்டு ரெடி பண்ணாரு. ஸோ அவங்களுக்கு உங்கள் விஷஸ் ஏதாச்சும் சொல்லணுமா?
Yes, thank you sir. Always enjoy cooking. ரொம்ப நன்றி.